தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். கோவலன் நான்முகன் வானவர் கோணும் குற்றேவல் செய்ய, கோவலன் நான்முகன் வானவர் கோணும் குற்றேவல் செய்ய, மேவலர் முப்புறம் தீயெழுவித்தவன் ஓரம்பினால், மேவலர் முப்புறம் தீயெழுவித்தவன் ஓரம்பினால், ஏவலனார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்ட, ஏவலனார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்ட, நாவலனார்க்கிடம் ஆவது நம் திரு நாவலூரே, நாவலனார்க்கிடம் ஆவது நம் திரு நாவலூரே. நாதனுக்கு ஊர் நமக்கு ஊர் நரசிங்கமு நையரையன், நாதனுக்கு ஊர் நமக்கு ஊர் நரசிங்க முனையரையன், ஆதரித்து ஈசனுக்கு ஆட்செய்யும் ஊரணி நாவலூர் என்று ஓதனத்தக்கவன் தொண்டன் ஆரூரன் ஊரைத்த தமிழ். காதலித்தும் கற்றும் கேட்பவர் தம்பினை கட்டருமே, காதலித்தும் கற்றும் கேட்பவர் தம்பினை கட்டருமே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சுந்தரநாயகியுடனுரை திருநாவலேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.